Hello friends, praise the Lord. நம்ம ஆரம்பங்கள் அற்பமான ஆரம்பங்களாக இருக்கலாம். ஒரு பெரிய லெவலில் நம்ம வந்து சொல்லிக்க கூடாத ஆரம்பங்களாக இருக்கலாம். ஜெக்கரியா நாலு பத்து சொல்லுது, அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? நம்ம ஆரம்பத்தை நம்ம ஒரு நாளும் மறக்கக்கூடாது, அதை அசட்டை பண்ணவே கூடாது. ஏன்னா யோபு எட்டு ஏழு சொல்லுது, துவக்கம் அற்பமாக தான் இருக்கும். அதே போல் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு அஞ்சு சொல்லுது, விதைக்கும் போது கண்ணீரோடு தான் விதைக்கணும். ஸோ ஒரு காரியத்தோட தொடக்கம் சில சமயம் அற்பமாகவும் கண்ணீருமாக தான் இருக்கும். ஆனால் பிரசங்கி ஏழு எட்டு சொல்லுது, ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிறோம், அதில் முடிவு நல்லது. ஸோ ஆரம்பம் அற்பமோ கண்ணீரோ இதை நினைக்காதீங்க, கர்த்தர் முடிவில் கையில் வைத்திருக்கிறாரு. அதே போல் ரெண்டு தீமோத்தி நாலு பதினாறு சொல்லுது, நான் முதல் விசை உத்தரவு சொல்ல நிற்கையில் ஒருவனும் என் கூட நிற்கல, எல்லாரும் என்னை கைவிட்டாங்க அப்படின்னு. ஸோ சில சமயம் நம்ம ஆரம்பம் அற்பமான ஆரம்பத்தின் நாட்களில் நம்ம கூட யாருமே நிற்க மாட்டாங்க, எல்லாரும் நம்மளை கைவிட்டுருவாங்க. ஆனால் நம்ம கூட ஒரே ஒருவர் எப்பொழுதும் நிற்பார். அவர் யாருன்னா பிலிப்பியர் ரெண்டு எட்டு சொல்லுது, அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படுத்தி தம்மை தாமே தாழ்த்தினார். நம்ம அற்பமான ஆரம்பங்களை மாற்ற ஒருத்தர் அற்பமா தன்னை தாழ்த்தி சிலுவையில் நமக்காக தொங்கினார். ஸோ நம்ம அற்பமான ஆரம்பங்கள் ஒருபோதும் அற்பமாக முடியாது, அதை ஜெயமாய் கர்த்தர் முடிய பண்ணுவார். God bless you.